ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் நாளை நம்மோடு பேசுவாராக. God is preparing you something big. நம்மளுக்காக ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் தயார் செய்து கொண்டிருக்கிறார். Are you ready அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்கிறாரு. நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம்? எனக்கு தகுதி இல்லையே, நான் பாத்திரவானான்னு கேட்போம் இல்லைங்களா? நீ தகுதி உள்ளவன் என்று நம்பி உன்னை பார்த்து கேள்வி கேட்கிறார், பதிலும் அவரே தரும்படியாய். அப்படின்னா உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. நீ நினைச்ச காரியம் கைக்கூடி வரும். நீ எதிர்பார்த்த காரியத்தை கர்த்தர் கொண்டு வருவார். உன் வாழ்க்கையில நீ விரும்பினதை கர்த்தர் கொண்டு வருவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்படி என்றால் விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் உன்னுடைய முயற்சி, உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய விசுவாசம் ஒரு ஜன்னலையாவது திறக்கும். ஹல்லேலூயா. அதுதான் விதி விட்ட வழின்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஆயிரம் கதவுகளை ஆயிரம் வழிகளை மூடினாலும் என்னோட முயற்சி, என்னோட நம்பிக்கை, என்னோட விடாமுயற்சி நிச்சயமாக உண்மையாக உறுதியாக இறுதியாக ஒரு ஜன்னலையாவது திறக்கும் என்று நீ நம்பி ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்து பார். உன் வாழ்க்கை மாறும். மறு மலர்ச்சியோடு, முக மலர்ச்சியோடு கர்த்தர் உன்னை வாழ வைப்பார். ஹல்லேலூயா, ஆமென். அப்படி என்றால் எரேமியா நாற்பது நான்கு சொல்கிறது, இதோ உன் கையில் இடப்பட்ட விலங்குகளை இன்று நீக்கி போட்டேன். அப்படின்னா இன்றைக்கு கடன், கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை, போராட்டம், வியாதி, வியாக்குலம், வறுமை, வெறுமை, சோதனை, சூழ்ச்சி, வேலையில்லா திண்டாட்டம், வருமானம் இல்லாத நிலைமை, சமாதானம் இல்லாத சூழ்நிலை, கணவன் மனைவி உறவு சரியில்லை, பிள்ளைகள் பெற்றோர் உறவு சரியில்லை என்று பலவிதமான விலங்கிடப்பட்ட அடிமை தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் கையில் இடப்பட்ட, உன் குடும்பத்தில் இடப்பட்ட, உன் வியாபாரத்தில் இடப்பட்ட விலங்குகளை இன்று நீக்கி போட்டேன். நீ விசுவாசிக்கிறாயா? ஆபிரகாம் தேவன் காண்பித்த தேசத்தை நம்பி போகவில்லை, அந்த தேசத்தை காண்பித்த தேவனை நம்பி போனான். ஹல்லேலூயா. அதுதான் ரகசியம். கர்த்தர் கொடுக்கும் தரிசனத்திலும் கர்த்தர் கொடுக்கும் திட்டத்திலும் இருக்கும் நன்மைகளையும் தீமைகளையும் அலசி ஆராய்ந்து பார்த்து நேரத்தை வீணடிக்காதே.
அழைத்தவரை நம்பி போ. அழைத்தவர் உண்மை உள்ளவர், கரம் பிடித்தவர் கடைசி வரை நடத்துவார். ஹல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உன் வாழ்க்கையிலே அவர் செய்ய வேண்டுமானால் நீ அவரை நம்பி போ. ஹல்லேலூயா, ஆமென். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நீ நடந்து போக பாதை இல்லையே என்று நீ கவலைப்படாதே. நீ நடந்தாலே அது ஒரு பாதை. ஹல்லேலூயா. எனக்கு வழி இல்லையே, எனக்கு வழி திறக்கப்படவில்லையே, எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதே, மூடப்பட்டு நினைக்கிறாயா? நீ நடந்து போக பாதை இல்லையே என்று நீ அங்கலாய்ப்போடு கண்ணீரோடு காணப்பட்டால் நீ நடந்தால் ஒரு பாதை என்பதை மறந்து போகாதே. சோதனை வருவதே உன்னை சாதனை செய்யதான், உன்னை சாதனை செய்ய வைக்கதான். Challenges are the stepping stone for your success. அதை மறந்துடவே கூடாது. சோதனை வந்தவுடனே சோர்ந்து சுருங்கி போர்வை போட்டு படுக்கிறதுக்கு அல்ல. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமானால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாய் வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவரை நேசி, உண்மையாய் நேசி. அதுதான் உண்மை. அப்படி என்றால் அற்புதமான நாளிலே நிச்சயமாகவே உண்மையாகவே உன் விருப்பத்தை, உன் எண்ணங்களை, உன் திட்டங்களை நிறைவேற்ற ஒருவர் உண்டு. நீ அவரை நோக்கி பார்த்தால் வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட திருநாளில இதை பார்த்து கொண்ட பிள்ளை வாழ்க்கையிலே பலவிதமான ஏமாற்றம், தோல்விகள், இந்த நாளிலே அந்த தோல்விகள் தோற்று போகத்தக்கதாக தேவன் பேசின தயவுக்காக நன்றி. வெற்றி உள்ள சாட்சி உள்ள வாழ்க்கை வாழட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால என் தேவனதை செய்யும்படியாய் உம் திருப்பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.